என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்துல இப்போ இதுல ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, இந்த பிரம்மதேவனுடைய படைப்புல துலாம் ராசி, இது காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். சுகம், மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், நிறைய சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஒரு அடுத்த அத்தியாயம் அவனுடைய வளர்ச்சிக்கு இந்த திருமண பந்தம். ஒருவருக்கு ஒரு மனைவி அமையணும், ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் அமையணும். அப்பதான் அந்த குடும்பம் இனிமையா இருக்கும். அது குடும்பம்ங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாகும். அதற்குரிய அமைப்பு தான் இந்த துலா ராசியை. சரி, இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க? இந்த துலாம் ராசி வாழ்க்கையில ஜெயிக்குமா? ஏன் அவங்களாம் ஜெயிக்கலையா? சிறப்பானவங்க சார். காலபுருஷனுக்கு ஏழாம் இடமே அதானே. அப்ப இந்த உலக உற்பத்திக்கு கருவே அதுதானே. அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசியில சனி பகவான் உச்சமடைகிறார். நீதிமன்றம், நீதிமான்கள் இருக்கக்கூடிய இடம் அது. இந்த துலா ராசி எப்பவுமே நீதி, நேர்மையை, உண்மையை கடைபிடித்தால் வாழ்க்கையில வெற்றி பெறும். அதுல கொஞ்சம் கீழே இறங்கி போனாலும் சில பிரச்சனைகளுக்கு தாமே வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அது ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அது எந்த நிலையில பிறண்டாலும் அது தெரிஞ்சு போயிடும், மற்றவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நீதி தேவன் இருக்கக்கூடிய இடம் அது, விடாது. அப்ப இந்த துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க நேர ஏழாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு நம்பர் ஒன் தலை, அங்கேதான் அங்கேதான் செவ்வாய். அப்ப இந்த வாழ்க்கையில இவர்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகல அப்படின்னா இருதார யோகத்தை கொண்டு வந்துடும். ரெண்டு கணவன் ரெண்டு மனைவி. ஒரு நூல் தனது கணவனை விட்டு மனைவியை விட்டு வேறு ஒரு தொடர்புகளால் சிக்கல் வந்துவிடும், சிரமங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். இந்த இடத்துல அவங்க என்ன கவனமா இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்தாத போது பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதனுடைய சின்னத்தை பார்த்தீங்களா? தராஸ்.
நீதி தவறக்கூடிய நிலையில ஒரு இல்லீகலான நிலையில எதை எடுத்தாலும் சரி பிரச்சனைகள் உங்க தலைக்கு மேல கத்தி தங்கிடும். மற்றபடி இந்த ராசி வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லா பாக்கியத்தையும் அடையும், எல்லா சுகபோகத்தையும் அடையும். குடிக்கோ மற்ற விஷயத்துக்கோ அடிமையாகாமல் இருந்தால் இந்த ராசி சிறப்பான வாழ்க்கையை அனுபவிக்கும். பல நேரங்கள்ல இவர்கள் மற்றவர்களால் மனிதாபிமானமற்றவர்கள் அப்படின்னு பேசக்கூடிய அமைப்பு கூட உங்களுக்கு வந்துடும். உடம்புல மனசுல ஈரம் இல்லாதவர்கள் அப்படின்னு கூட பேசக்கூடிய, என்ன சார் சொல்றீங்க, இது சுக்கிரனுடைய ராசி, இவங்களை பார்த்து இப்படி பேசுவாங்களா, இப்படியெல்லாம் கூட துலாமுக்கு வருமான்னு நீங்க கேட்கலாம். வரும். ஏன்னா இங்க சனி உச்சமடைகிறார். எங்கே நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறதோ அவர்கள் சோதனைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். எது சரியாக பேசணும், எது தப்புன்னு நம்ம அடிச்சு பேசுறோமோ, தப்பை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்களை இந்த சமூகம் விரோதிகளாக பார்க்கும். விரோதிகளா பார்த்தா நம்ம நிலைமை என்னாகும்? நம்ம சண்டைக்காரனா, போராட்டக்காரனா, வீதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெட்டவனா, நம்ம தெருவில் நீ செய்யற தப்புன்னு சொன்னாலும் நம்மளை எதிரியா பார்த்துருவான். எதையும் தைரியமாக கேட்கக்கூடிய பக்குவம் இந்த துலாம் ராசிக்கு உண்டு. எதிர்த்து பேசும், கேட்கும், இது தப்புடா. அங்கே சனி உச்சமடைகிறார். அங்கே இரண்டாம் இடத்துடைய அதிபதியா செவ்வாய் இருக்கார். தைரியம் அதிகம் உண்டு. உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கடி திருச்செந்தூர் அல்லது முருகனை பிடிச்சுக்கொள்ளுங்க. எங்க இருந்தாலும் சரி முருகனை கும்பிடுங்க. திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டாலும் சரி, பழனி முருகனை கும்பிட்டாலும் சரி, சிறப்பான பாதையை நோக்கி பயணிக்க முடியும். எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ பெருமாள் மகாலட்சுமி வழிபாட்டை செய்வதும் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றத்தை தரும். இதிலும் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு வழி சொல்கிறேன். இரண்டு மரங்களை நடுங்கள். ரெண்டு மரம். நான் இப்ப நிறைய கோவில்களில் மரங்களை என்னால் முடிஞ்ச வளர்த்து நட்டுக்கிட்டு வர்றேன். நீங்கள் நடுங்க. ரெண்டு மரம் கோவில்லையோ உங்க இடத்துலையோ உங்க பூர்வீகத்திலையோ நட்டோம்னா நம்ம பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை அதை எடுத்துக்கிட்டு வளர வளர அந்த மரங்கள் பெருசா வர வர தோஷங்கள் எல்லாம் போயிடும். நம்முடைய குடும்பம் வளர்ச்சிக்கு வந்துடும். இப்போ உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா குரு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். இப்ப வீடு, வாசல், இடம், பொருள், ரெண்டாம் இடம் தனஸ்தானம்ங்கிற விஷயம், பன்னெண்டாம் இடம் சுகபோகமான வாழ்க்கை இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்தடுத்த வீடியோவில். கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்துல இந்த மரம் நடுறதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. வாழ்த்துக்கள்.